நான் சின்ன வயசில் வந்து இப்போ கோயிலெல்லாம் ஆடு வெட்டுறாங்க இல்லைங்க, ஸோ அதை பார்த்து நான் அப்போ இருந்தே தேட ஆரம்பித்தேன், ஏன் இப்படி வெட்டுறாங்க அது இதுன்னுட்டு.
சரி
ஸோ அதிலிருந்து தேடி தேடி சாமி அப்படிலாம் கேட்கல, அப்படி இது பண்ணலன்னு நான் வந்தேன். நான் பார்த்தீங்கன்னா ஒரு குடிசை இதில் தூங்கியிருக்கேன்.
சரி சரி
அப்படி தூங்கி ஒரு பெரிய ஹோட்டலில் தூங்கியிருக்கேன்.
சரி சரி
ரெண்டு தூக்கமும் ஒரு மாதிரி தான் இருக்குது. சந்தோஷமும் பட மாட்டேங்கிறேன், சோகமாகவும் இருக்க மாட்டேங்கிறேன், ஆனால் நிம்மதியாக இருக்கிறேன்.
சரி சரி
இது கரெக்டாக இருக்கிறது. இப்போது எதனா ஒரு எக்ஸாமில் பாஸ் ஆனாலும் ஒரே மாதிரி தான் இருக்கேன், ஃபெயில் ஆனாலும் நான் ஒரே மாதிரி தான் இருக்கேன்.
ஆ சரி
இப்போ எதனா ஒரு இழப்பு வந்தாலும் அதை நினச்சி ஒரு கஷ்டம் வர மாட்டேங்குது.
சரி.
இது ஏன் இது மாதிரி நான் இருக்கிறேன்னு தெரிய மாட்டேங்குது.
உன்ன மாதிரியா எல்லாருங்கிறாங்களா?
இல்லைங்க, கஷ்டப்படுறாங்க இப்போ ஏன்
ஏன் இல்லை? ஏன் இல்லை?
தெரியல.
இதெல்லாம் ஒவ்வொருத்தனுடைய மனப்பக்குவத்தை பொறுத்துக்குது.
ம் ம்
இதுக்கும் ஆன்மீகத்துக்கு சம்பந்தமே கிடையாது.
ஓ
உலகத்தில் வாழறோம், ஒருத்தன் வாய் ருசிக்கு வெட்டி துண்ணுக்குன்னே இருக்கிறான்.
ம்
ஒருத்தன் வெட்டுறதை பார்த்தா ஏன் இப்படி மா இவனை வெட்டினா என்ன அவன் பாவமாக்குது இதுன்னு நினைக்கிறான்.
ம்
ரெண்டு பேரும் நினச்சோம் மனுஷன் தான் செயலில் இருக்கிறவன்.
ம்
அவன் மனசுக்கு ஏற்ற மாதிரி நினைக்கிறான்.
ம்
இப்போ அம்மா செத்து போது ஆறு மாதம் ஏந்துக்க மாட்டான் ஒரு புள்ள, அந்த பாசம்.
ம்
அம்மா செத்து போது முதல்ல ஓஞ்சி தொல்லைன்னு நினைக்கிறான் ஒரு புள்ள.
ம்
ரெண்டு பேரும் பிள்ளைங்க தான், அம்மா தான் பெத்துது.
ம்
அவன் மனசை பொறுத்து வாழ்க்கை, அவன் மனசை பொறுத்து செயல், இதுதாம்மா வாழ்க்கை.
ம் ம் ஆ
இல்லை எதுவுமே நிஜம் கிடையாது, எல்லாம் பொய்யா போக போகுது.
ம் ம்
நிஜம்ன்றது உன்னுடைய ஆன்மாவோ, நிஜம்ன்றது உலகத்தை ஆள்ற இறைவனும் தான் நிஜம். மீதி எல்லாம் பொய் பொருள் தான்.
ம்
இந்த பொய்யை தான் தோற்ற பொருளாகுது. இந்த பொய்யை தான் நம்பி நம்ம வாழ்ந்துன்னுக்குறோம்.
சரி
இந்த உண்மை தெரிகிற வரைக்கும் இதெல்லாம் இருக்க தான் செய்யும்.
சரிங்க
அதனால இது ஒன்றும் தப்பு ரைட்டுன்னு சொல்ல முடியாது. உன் மனசுக்கு எது பிடிக்குதோ அது செய்.
சரிங்க. அப்புறம் இப்போ கர்ம வினையை வந்து நீங்கள் இப்போ நான் புண்ணியம் வரணும்னா த- தர்மம் பண்ணுன்னு நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கீங்க, பார்த்துருக்கேன். எனக்கு அந்த புண்ணியமும் வேணாம். ஆனால் நான் தர்மம் பண்ணுறேன், நல்லது பண்ணணும். புண்ணியம் சேர்ந்தால் மறுபடியும் நான் பிறப்பேன், அதுக்கான பலனை அனுபவிப்பேன்.
ம் ம்
ஏன் அதில் என்ன வரப்போகுது எனக்கு? அது ஒரு பெரிய சந்தோஷம் கிடையாது.
ஒன்றும் வராது. நீ தர்மமே பண்ணாத, தர்மமே பண்ணாதப்பா, புண்ணியம் வந்துடும் தர்மம் பண்ணின்னா.
ம் ஆ
ஆனால் பாவமே பண்ணாத இரு பார்க்கலாம். ஒரு மனுஷன் பாவம் பண்ணாத ஒருத்தனை காட்டுங்க உலகத்தில் பார்க்கலாம். நீ நடக்கும்போது நாலு எறும்பு செத்து போகுது, நீ பாவம் பண்ணாத இருக்கிறியா?
ம் ம் ஆமாம்.
வாயில பேசுறதுலாம் நல்லா இருக்கும், செயலில் செய்ய முடியாது.
ம் ஆமாங்க. ம்
அதனால தர்மம்ன்றது இது எல்லாத்தையும் தடுத்து நிறுத்துறது தான் தர்மம்.
ஆ
எனக்கு புண்ணியம் வேணா பாவம் வேணான்னா வாழ்ந்துட்டு போ, அது உன் விருப்பம்.
ம்
சொல்ல வேண்டியது என் கடமை சொல்லின்னுக்கிறேன்.
ம்
நீ எட்டா எடு எடுக்கலாம் போய், எனக்கு என்ன நஷ்டம், எனக்கு என்ன லாபம்? ஒன்றும் கிடையாது.
அந்த புண்ணியம் வந்து எனக்கு சேரக்கூடாதுன்னு என்ன?
அதான்பா புண்ணியம் வானா உனக்கு, பாவம் வானான்னு சொல்ல பார்க்கலாம்.
ஆ அதுவும் தான்.
சோத்துண்ணாத இருக்கும், பாவம் இருக்காம இல்லாம இருக்கும்.
ஆ ம்
நீ சாப்பிட ஆரம்பிச்சிட்டீங்கன்னா எப்போ சாப்பிட்றியோ அப்பெல்லாம் பாவம் வரதான் செய்யும்.
ஓ.
என்ன வேலை செய்கிற?
படிச்சுட்டு இருக்கேங்க.
எப்ப வேலைக்கு போவியா போக மாட்டியா?
படிச்சுட்டு இருக்கேன். ஆ, போவேன்.
வேலைக்கு போனால் பாவமாச்சு, அது பாவப்பட்ட சம்பளம் தானே, போவாத, இருக்க முடியுமா?
ம்.
அதனால உலக வாழ்க்கையை யோசித்து பாரு.
ஆ.
தனிப்பட்ட முறையில் நீயா ஒரு கற்பனை பண்ணின்னு வாழ, அதை வாழவே முடியாது உன்னால.
சரிங்க.
இப்போ நீ படிச்சதெல்லாம் யாருடைய துட்டில் படிச்ச?
அப்பா.
அவ எவ்வளவு பெரிய பாவம் தெரியுமா? அது
ம்.
எவ்வளவு பெரிய பாவம் தெரியுமா? உன் நீ சம்பாரிச்சு படிக்கல இல்ல, அவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க உன்னை படிக்க வைக்கிறதுக்கு.
ம். இல்லை. ஆ, ஆமாங்க.
அப்ப நீ அவங்க என்ன எதிர்பார்ப்பாங்க? நீ நல்லா வாழணும், நீ சம்பாரிச்சு போடணும்னு.
ம்.
நான் பாவம் பண்ணுவோங்க, போக மாட்டேன் வேலைக்கு, நான் என்னத்துக்கு படிச்சதுக்கு?
ம்.
அதனால பிராக்டிக்கல் வேற, பேசுறது வேற.
ம்.
அதனால பிராக்டிக்கலா வாழ கத்துக்குங்க.
சரிங்க. சரிங்க.
நல்லதை செய்ய முதல்ல விரும்புங்க மனசுல.
சரிங்க.
எனக்கு பாவம் வேணா புண்ணியம் வேணா. என்ன பாவனுக்கு ஒரு அடையாளம், புண்ணியத்துக்கு ஒரு அடையாளமாகுது.
இல்லைங்க. ஆ, அது இல்லைங்க, அதெல்லாம் விருப்பம் இருக்குது. நல்லது செய்ய இப்போ நல்லது செய்யாதெல்லாம் விருப்பம் இருக்குது.
எப்படி செய்வேன் நீ நினைச்சீங்கன்னா இருந்த போதுமா?
ம்.
செய்யறதுக்கு பொருளாதாரம் வேணும்.
ஆமாம்.
சும்மா வாயில நினைச்சீங்கன்னா இல்லைங்க நான் நல்லா செய்யணும் தாங்க நினைக்கிறேன், என்கிட்ட இல்லைங்கன்றான். நான் ஏன் நினைக்கிறேன்? நீ இல்லாதவன் ஏன் நினைக்கணும்?
ம்.
இருக்கிற கொடுக்குறவன் நினைக்கணும், கொடுக்க முடியாதவன் ஏன் நினைக்கணும் அதை?
ம்.
அதனால பேசுற விஷயம் இல்லைப்பா, இது ரொம்ப பெரிய விஷயம்.
ம்.
பேசுறதுக்கு நல்லா இருக்கும், எல்லாரும் பேசலாம், ஆனா எல்லாராலையும் செய்ய முடியாது. செய்யறதுக்கு முயற்சிகள் பண்ணுங்க.
சரிங்க.
ஓ
ஆ, நன்றிங்க.
டிக்டாக்ல ஆரம்பித்து நான் ஒன்றரை வருஷமாக உங்கள் வீடியோ பார்த்துட்ருக்கேன்.
சரி
ஒரு வீடியோவை பத்து தடவை பார்த்தாலும் எனக்கு சலிக்க மாட்டேங்குது.
சரி
ஸோ எனக்கு நிறைய சந்தேகம் நிறைய இருந்துச்சு வாழ்க்கையில்.
சரி
நீங்கள் சொல்கிற ஒரு ஒரு வார்த்தையும் எனக்கு அந்த சந்தேகம்லாம் தீர்த்துருச்சு.
சரி
உங்ககிட்ட கேட்கணுன்றது எந்த சந்தேகமும் கிடையாது எல்லா விஷயத்துலையும்.
சரி சரி
ஒன்று மட்டும் என் மனசில் கேட்கணும்னு தோணுச்சு.
சரி.
அது என்னென்னா, நம்ம ஆத்மா அப்பா, நம்ம மனசை வந்து புல்லன்னு சொன்னீங்க. உயிர் உடலை மறந்துடுங்க, உயிரை மட்டும் நினைங்க நினைங்கன்னு சொன்னீங்க. எனக்கு அந்த உயிரை நீங்கள் அதுவும் சொல்லிட்டீங்க. என் உடம்பு எப்படி ஏக்குது, மூணு விதமாக ஏக்குதுன்னு சொல்லிட்டீங்க, அதுவும் எனக்கு புரியுது. இந்துவாக தான் என் உயிருன்னு சொன்னேன், அதுவும் எனக்கு புரியுது. அது எப்படி உணர்றது அந்த உயிரை அப்படின்றது எனக்கு
உணரணும்னா நீ அதிலே போனாதான் உணர முடியும்.
ஐயோ.
பாடம் உபதேசம் வாங்கு, அதை செய்துக்கினே வரும்போது அங்கே சொல்லிக் கொடுப்பாங்க எதை நினைக்கணும்னுட்டு.
சரி சார்,
அதை செய்யும்போது உண போக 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 உணர ஆரம்பிப்ப. இது உணர்றதை வந்து ஒரு நாள் ஏம்பா எப்படிப்பா அப்படின்னு உணர்றது இல்லை.
சார்
ஏன்னா சொல்லி உணர்றது இல்லை, நீ செய்து உணர்றது. அதனால உபதேசம் வாங்கும்போது அங்கே சொல்லிக் கொடுப்பாங்க, அதுபடியே நீ செய்து ஒரு மூணு நாலு உபதேசம் வாங்கும்போது நீ உணர்வு. அது ஒரு நாளில் உணர்ற விஷயம் கிடையாது அது.
சரி சார். ஒரு நாள் ஒன்று நான் ஆசைப்படல, அது தெரிஞ்சுக்கலாம். அது எப்படி ஒரு பொருளாக இருக்கா?
அதுதான் அது அதை சொல்லி கொடுக்குறபடியே நீ போகணும்.
ஓகே,
போகும்போது இது உடலா நான், அப்ப நான்ன்றது எது, என் உயிர்ன்றது எது அப்படின்றது அப்பதான் தெரியும். ஏன்னா இது எதுவும் இந்த பாருப்பா, இதுதான் இந்த பொருள், இதுதான் இந்த பொருள் எடுத்து காட்ட முடியாது.
சரிங்க சார். ஆமாம், அது அது முடியாது.
காட்ட முடியுமா? இது எல்லாமே உணர்ற பொருள்.
அது காட்டுறதால தான் அது.
ஆ இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். கல்யாணம் ஆயிடுச்சு உங்களுக்கு, கணவனும் மனைவியும் புணர்வு பண்றீங்கல்ல, அது அந்த அதில் ஒரு இன்பம் கிடைக்குது இல்லை, அதை கொஞ்சம் காட்டி பார்க்கலாம், எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம்.
சொல்லுங்க சார். ஆயிடுச்சு சாமி. ஆமாம் ஆமாம், உணர முடியுது, காட்ட முடியாது.
இதுதான், அதுதான் ஆன்மீகம், தெய்வீகம் தான்.
தெய்வீகத்தை வந்து சொல்லவே காட்டவே முடியாது, உணரதான் முடியும். அந்த உணர்றதுக்கு சொல்லிக் கொடுக்க முடியும்.
ஓகே, அதனாடி தான்.
சொல்லி கொடுக்குறபடி போங்க, உணர்வீங்க.
சரிங்க சாமி. அப்புறம் எனக்கு கல்யாணம் ஆயிருக்கு. நீங்கள் சொல்லுவீங்க அது குடும்பத்தை விட்டுட்டு நீ வரக்கூடாது.
வரக்கூடாது. அது மாதிரி வந்தா நான் இங்க சேர்க்கறதே கிடையாது.
இல்லை சரி, சொன்னது எனக்கு தெரியல, நான் விட்டுட்டு வர மாட்டேன். ஏன்னா இந்த பிறவி எனக்கு குடும்பத்தோடு இருக்கணும்னு இருக்கு.
இந்த பிறவி இல்ல, நூறு பிறவி எடுத்தா கூட குடும்பத்தோட வாழணும்.
ம்.
அப்பதான் இன்ப துன்பம் தெரியும்.
ஆமாம் சாமி, நான் ரொம்ப இன்பம் துன்பமும்.
நான் ஏற்கனவே சொல்லிக்கிறேன், எல்லாரும் உட்காருங்கப்பா, உட்காருங்க. எல்லாரும் வந்து சாமியாரா போறேன் அப்படின்ட்டு அது ஒண்ணு மட்டும்தான் தெரியும், குடும்பம் தெரியாது. சில பேர் என்ன பண்ணுவாங்க, எனக்கு கடவுளே வேணா குடும்பம் மட்டும்தான் வேணும், கடவுளே தெரியாது. ஆனா இதுல எப்படி தெரியுமா, குடும்பத்துல என்னென்ன நடக்கும், என்னென்ன இன்பங்கள் இருக்குது, என்னென்ன துன்பங்கள் இருக்குதுன்னு உணரணும். கடவுள் இதுல இருந்து போகும்போது கடவுள்கிட்ட என்ன இன்பம் கிடைக்குது, கடவுளுடைய நிலை எப்படி இருக்குது, நம்ம கடவுள் நிலையில எப்படி இருக்கிறோம் தெரிஞ்சுக்கிட்டா இது. இது இருவிதமான வாழ்வு.
சரி சார்.
மற்றவெல்லாம் ஒரு விதமான வாழ்வு வாழ்வான், இது இருவிதமான வாழ்வு, கடினமான வாழ்வு இது. ஏன்னா ஒரு இல்லறத்திலிருந்து துறவரத்தை பிடிக்கிறது அவ்வளவு சாதாரண விஷயம் இல்லை. எத்த உடனே துறவரம் போயிடலாம், இல்லை எத்த உடனே இல்லறத்துல இருந்துடலாம். ஆனா இல்லறத்துல இருந்து துறவரத்தை நாடுறது அவ்வளவு சாதாரணமான விஷயம் இல்லை, ரொம்ப கடினமான விஷயம். அதுக்கு மனம் பக்குவம் பண்ணணும். பக்குவம் பண்ணணும்னா அந்த பயணத்தை நீ நீண்ட பயணத்தை பயணம் பயணம் பண்ணணும். பயணம் பண்ணும்போது தான் அந்த மனம் அந்த பக்குவப்படும். பக்குவப்படும் போது தான் இல்லறத்துல இருந்து தான் பண்ணணும். இதை துறவை ஓடி போய் பண்றது இல்லை. நீங்க வந்து இமயமலையில போய் உட்காந்தீங்கன்னா கூட உன் உடல் தான் இமயமலையில இருக்கும், உன் மனசுலாம் உன் வீட்டுல தான் இருக்கும்.
ஆமாம் சாமி.
அதுல ஒரு புரோஜனமே இல்லையே.
ஆமாம்
ஆனா நீ இருந்த இடத்துலேருந்து உன் பொண்டாட்டி பாப்ப, உன் புள்ளைய பாப்ப, அப்போ மறந்துடுவ.
ஆமாம்
உனக்கு அந்த ஞாபகமே வராது பாடம் பண்ணும்போது.
ம்.
ஆனா நீ வெளியூருக்கு போயிட்டு பாரு, குழந்தை என்ன பண்ணுச்சுன்னு தெரியல, பொண்டாட்டி எங்க போனான்னு தெரியல, புள்ள என்ன பண்ணுச்சுன்னு தெரியலன்னு யோசிச்சுருந்தா இப்போ தவிர கடவுளை மறந்துடுவே நீ. இது மாதிரி தான் நிறைய பேர் மறந்துட்டு சுத்திங்கிறான் சாமியார் எண்ணி போட்டு.
ஆமாம் சாமி.
எங்க இருக்கிறியோ அங்கிருந்து சாதிக்கணும், அதான் சாதனை. ஓடி போறது சாதனையே கிடையாது, அது பயம்.
முப்பது வயதுல கோயில் வழிபாடு விட்டிருந்தா ஒரு நாள் உபதேசம் அப்படின்னு சொன்னீங்க, வர சொல்லி. நான் முப்பத்தோரு வயதுல வந்திருக்கேன்.
சரி, பரவாயில்லையே, ஒன்றும் தப்பு இல்லையே,
ம், ஒன்றும் இல்லை, அதனால தான் ஏன் வந்து அதை சொல்றதுக்கு தான்.
ஒன்றும் தப்பு இல்லை. எப்பவுமே வயசு அப்படின்றது உன் உடலுக்கு தான். உள்ளே இருக்கிற வய உயிருக்கு வயசு இருக்குதா? ஆன்மாவுக்கு வயசு இருக்குதா? அதுக்கு வயசே கிடையாது. இது வரைக்கும் உலகத்தில் அதுக்கு யாருமே வயசு வச்சதில்லை. அதுக்கு வயசை வச்சுதான் கடவுளுக்கு வயசை வச்சிருவான். அதனால அதுக்கு வயசு இல்லை, உடலுக்கு தானே வயசு. இது இளமையும் முதுமையும் சேர்ந்தத்தான் உடல். ஆனால் உயிருக்கு இளமையும் கிடையாது, முதுமையும் கிடையாது. அதனால அதுக்கு வயசே கிடையாது.
அதனால எப்போ ஒன்னாலும் நம்மளுடைய மனம் இதை விரும்பிச்சுன்னு சொன்னா அதை பாதையில பயணம் பண்றது தவறு இல்லை. ஏன்னா மனம் வந்து பல விஷயங்களை விரும்பும். ஆனா அதை வந்து நல்ல விஷயத்துக்கு கொண்டு வர்றது தான் கஷ்டம். ஆனா அந்த தெய்வ வழியில கொண்டு வர்றதுக்கு வயசே தேவையில்லைம்மா. எல்லாரும் வரலாம் அந்த பாதையில. இதுல வர்றது பெரிய விஷயம் இல்லை. எல்லாரும் வராங்க, ஆயிரக்கணக்கான லேடிஸ் வர்றாங்க, லட்சக்கணக்கான ஆம்பளைங்க வர்றாங்க. ஆனா அதை கடைசி வரைக்கும் கடைபிடிக்க மாட்டேன்றாங்க. ஒரு பாடம் ரெண்டு பாடம் வாங்கிட்டு அதோட ஏற கட்டின்னு போயிடுறாங்க. அந்த மாதிரி போகும்போது அது ஒரு முழுமை பெற முடியாது. இப்போ ஒரு வீடு கட்ட போறீங்க, ஒரு கடைக்கால் போடுறீங்க முதல்ல, அதுக்கப்புறமா ஒரு லெண்டில் மட்டும் கட்டுறீங்க. கடைக்கால் மட்டும் போட்டு விட்டுட்டு நான் வீடு கட்டிட்டுங்கன்னு சொல்ல முடியுமா? இன்னைக்கு ஆன்மீகம் அப்படித்தான் போயின்னு இருக்குது. என்ன பேஸ் போட்டு விட்டுட்டு நான் நான் பெரிய ஆன்மீகவாதின்னு முழுமை பெறதே கிடையாது. ஆனால் ஒரு குரு கிட்ட போனா முழுமையான உபதேசங்களை வாங்கி நம்ம முழுமை பெறும்போது தான் முழுமையான சீடராக மாற முடியும். அப்பதான் நீ நாளைக்கு மற்றவங்களுக்கு சொல்ல முடியும். அதனால அந்த மாதிரி முழுமையான உபதேசம் வாங்குங்க. இதுக்கு வயசே தேவையில்லை, மனசு தான் வேணும். மனசு சரியா இருந்ததுன்னா எந்த வயசுலையும் எதையும் சாதிக்க முடியும். ஆனா மனசு பலவீனமா இருந்ததுன்னா சின்ன வயசுலேயே கூட எதையும் சாதிக்க முடியாது. அதனால மனம்தான் அதுக்கு முக்கியமான பொருள். உலக வாழ்க்கைக்கு மனம், இறைவன் அடையறதுக்கும் மனம்தான் தேவை. உலகம் வெளியே பார்க்கும்போது உலகமாக தெரியுது, உள்ள பார்க்கும்போது இறைவனா தெரியுது. இந்த மாற்றங்கள் தான் வித்தியாசமே தவிர, ஆனா ரெண்டுக்கும் தேவைப்படுறது மனசு தான். அந்த மனசை சீர் பண்ணுங்க, எல்லாருக்கும் உண்டு அந்த அருள். இறைவனுடைய அருள் எல்லாருக்கும் உண்டு. இறைவன்கிட்ட வேற்றுமையே கிடையாது. மனுஷனுடைய மனசுல தான் வேற்றுமை. சொல்லுமா?
அதான் என் முதல் உபதேசம் மட்டும் நீ வந்தா போதும் அப்படின்னு ஒரு நாள் சொன்னீங்க, அதனாலதான். ஆ
இல்லைம்மா, முதல் உபதேசம் மட்டும் வந்தால் போதும் நான் யாருக்கிட்டுமே சொல்ல மாட்டேனே.
ம் சொல்லலை. இல்லை, முப்பது வயதுல ஆன்மீக வழிபாடை விட்டுருந்தா யாரா இருந்தாலும் நீங்க பரவாயில்ல, ஒரே ஒரு நாள் மட்டும் இங்க வந்தா போதும்.
இல்லையே, அப்படி நான் பேசி இருக்க மாட்டேனே, அப்படி பேச மாட்டேம்மா, அது மாதிரி சொல்ல மாட்டேனே.
இன்னொரு ஒரு வீடியோல வந்தது, அதனாலதான்.
ஒரு உபதேசம் கொடுத்துட்டா எல்லாரும் உபதேசம் கொடுத்தா ஆசிரமத்தை எழுத்து முட்டுக்கலாமே?
ஆ அதனாலதான்.
அப்படிலாம் இல்லை, பதினெட்டு உபதேசம் வாங்கணும்,
ஓ
அப்போ தான் நீ முழு நிலைக்கு வர முடியும். ஆனால் இது பதினெட்டு உபதேசம் வாங்குறது அது அவங்கவுங்க குடும்ப சூழ்நிலையை பொறுத்து இருக்குது.
பொறுத்து அது மாதிரிதான்.
ஏன்னா ஜென்ஸுங்க எங்கன்னா போனோன்னா பொண்டாட்டிக்கிட்ட சொல்லாத கூட ஒரு இடத்துக்கு போயிட்டு வரேன்னு கிளம்பி வந்துடுவாங்க இல்லையா?
ஆ
ஆனால் அவங்களே வர பயப்படுறாங்க. பொண்டாட்டி கேட்டுக்குன்னு தான் வராங்க சில பேர். ஏம்மா போட்டா வேணாம்மா, நீ சொன்னீங்கன்னா தாம்மா போவேன் அப்படின்னு சில கணவன்மாருங்கள் வராங்க. ஆனால் கணவன்களுக்கே இந்த கதி. லேடிஸ் வந்து அப்படி போகவே முடியாது, நினச்ச உடனே போக முடியாது எங்கேயும். கணவன்கிட்ட சொல்லணும், பிள்ளைங்கிட்ட சொல்லணும், பொண்ணுக்கிட்ட சொல்லணும், அப்பா அம்மா கிட்ட சொல்லணும். இவ்வளோ சிக்கல் இருக்குது. அதுவும் வர்றது வழியே பார்த்து நேரங்காலம் பார்த்து வரணும். ஆம்பளைக்கு அதெல்லாம் கிடையாது. அவனே பயப்படுறான், பொம்பளைங்க பயப்பட மாட்டாங்களா? அதனால உங்களுக்கு மனசு எது பிடிக்குதோ அதை நாடுங்க, அதுதான் நிம்மதியை தரும்.
யார் சொல்றதையும் கட்டாயத்துக்காக எதையுமே செய்யாதீங்க. செய்தீங்கன்னா உங்களுக்கு நிறையவே கிடைக்காது. அது நான் சொன்னாலும் சரி, கடவுளே வந்து சொன்னாலும் சரி, உங்க மனசுக்கு எது சரின்னு படுதோ அதை செய்யுங்க. அதுதான் உங்க வாழ்க்கைக்கு நிம்மதியை தரும். அவர் சொன்னாருங்க அதனால் செய்துங்க, கடவுள் சொன்னாருங்க செய்யுங்க, யார் சொன்னாலும் உங்களுக்கு நிம்மதி கிடைக்காது. உங்க மனம் சொல்றது தான் நிம்மதி கிடைக்கும். அதனால உங்க மனம் சொல்றபடி நீங்க வாழுங்க. என்ன என்ன கஷ்டப்பட்டீங்க?
டூ வீலர் மெக்கானிக்காக இருந்து சின்ன வயசுலேருந்தே அது கஷ்டம்லாம் அதெல்லாம் நினைக்கல சாமி.
அதுவா கஷ்டன்ற ஊரா மட்டும் வீட்டுல நான் அது எருமாட்டை மேய்ச்சின்னு ஒரு படி சோத்து உட்காந்துங்க அந்த நான், அதை விடவா கஷ்டம் இது?
ஒரு இல்லை இல்லை இல்லை, அதெல்லாம் கஷ்டம் நான் நினைக்கல.
கஷ்டம் உட்படாத ஒரு மனிதனே கிடையாது.
அதான் அதான் சாமி
எல்லாரும் கஷ்டப்பட்ட கஷ்டப்படணும். கஷ்டப்படுறவன் தான் மனுஷன்.
சாமி அதான்
கஷ்டப்படாம சாப்பிட்றது மிருகம்.
அதான் அதான் சாமி.
ஆ சொல்லு, நீ என்ன கேட்க வந்த அது சொல்லு.
இப்போ அதெல்லாம் எனக்கு அது
உன் கஷ்டம் எல்லாம் இங்க தீர்க்கிறது தீர்றது.
சாமி இல்லை இல்லை, கல்யாணம் வந்து ஆனாதான் வாழ்க்கை நடத்த முடியும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொல்கிறாங்க.
ஆ சரி,
நான் அதெல்லாம் வேண்டான்னு முடிவு பண்ணி
நீ எல்லாரும் சொன்னா நான் யாருக்குமே இது சொல்றதே கிடையாது.
இல்லை சாமி, நான் அதை பற்றி நினைக்கல சாமி, இது நடந்தால் நடக்கும்.
ஆஹா, நான் வந்து சில பேர் என்ன கேட்பாங்க, சாமி நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டான்னு.
இல்லை சாமி, நான் வேண்டான்னு அதை நினைக்கிறேன் சாமி. இப்போ வந்து நான் வந்து அதில் உபதேசத்தில் வந்துட்டு தனியாக வாழ்ந்து இதில் இருக்க முடியுமா அப்படின்னு
சரி, அதான்பா நீ தான் முடிவு பண்ணணுமே தவிர இன்னொருத்த முடிவு பண்ணக்கூடாது.
நான் இருக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன் சார். ஆ
இன்னொருத்த முடிவு பண்ணான்னா நாளைக்கு என்ன சொல்லுவ, அவன் கல்யாணம் வேணா நீ போ இப்படின்னு சொல்றான். நாளைக்கு ஒரு உடம்பு சரியில்லை ஜுரத்துல படுத்துப்ப, ஒரு கிளாஸ் தண்ணி கொடுக்க ஆள் இருக்காது.
ம்
அப்ப என்ன தெரியுமா சொல்லுவ, நான் அப்பவே கல்யாணம் பண்ணியிருந்தேன் என் பொண்டாட்டி நேற்றுக்கு பிரியாணி பண்ணி கொடுத்துருப்பா, அந்த ஆள் பேச்சை கேட்டு நான் கல்யாணம் பண்ணிக்கல, குடிக்க கூட தண்ணி கொடுக்கலன்னு.
ஆ ஆ ஆ அந்த மாதிரி கல்யாணம். ம்
இல்ல கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டான்னு வச்சுக்க, குடும்பத்துல பொண்டாட்டி தொடப்பு கட்டுன்னு சாத்த ஆரம்பிச்சான்னு வச்சுக்கோ, நான் கல்யாணம் பண்ணிக்க நிம்மதியா இருந்திருப்பேன், அந்த ஆள் சொந்தாலும் பண்ணின்னு இப்ப உதப்படுறேன்னு.
ம்
அதனால உன் மனசு என்ன முடிவு எடுக்குதோ அதை செய்.
படுது. சரி, கேட்காத.
எவன் பேச்சும் கேட்காது, நான் என் பேச்சு கூட கேட்காத.
சரி,
கேட்டீங்கன்னா நீ உருப்பட முடியாது. என் பேச்சை கேட்டா கெட்டு போடுவீங்க, உண்மையா சொல்றேன் நான்.
அது ம் இல்லை,
உங்க மனசு என்ன சொல்லுது அதை செய்யுங்க,
நான் முழுமையாக ஆன்மீகத்தில்.
அவ்வளவுதான். அதை முடிவு பண்ணிக்கின்னு போ, சந்தேகமாவே கேட்காத.
சரி சரி சாமி, ஓகே.
முழுமையான ஆன்மீகத்தை பாப்பாருமா, எனக்கு எந்த கேள்வி பதில் கிடையாது அப்படின்னு போயிடணும்.
ஆ கிடையாது. ஓகே
இல்ல பண்ணிக்கலாமா பண்ணிக்க வேணா வேணா, உனக்கு ரெண்டு விதமா மனசு ஏங்குதுன்னு அர்த்தம்.
ஆயிங்க. ஆ அதான் அதான் அதான்
அதனால அதெல்லாம் வேணாம், போனோன்னா போ, வேணான்னா விட்டுடு, அவ்வளவுதான், போய் நேர்.
போகணும் முடியும்.
ஆத்மானம் சாமி.
குலதெய்வம் கோயிலுக்கு போகிறேங்கிறாங்க.
ஆமாம்.
அது நம்ம எனக்கு தெரிஞ்ச பிறகும் அதை எங்கள் வீட்டில் கூட போகிறேன்னு ரொம்ப அடம் பிடிச்சாங்க.
ம்
அது திரும்ப கிடா வெட்டுறேன் அது இதெல்லாம் கூட பண்ணாங்க. ஆனால் அதை என்னால் தடுக்க முடியல.
ம்
நான் திரும்ப அவங்க போய் பண்ணிட்டுலாம் வந்தாங்க. ஆனால் பிரச்சனைகள் கூட வந்தது.
இதெல்லாம் நம்ம தெரிஞ்சு சொன்னோம்னால ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்களே, இது என்ன காரணம் சாமி?
யாருமே ஏற்றுக்க மாட்டாங்க சாமி. உங்களுக்கு எப்போ புரிஞ்சுது?
எனக்கு ஐயாவுடைய வீடியோ பார்த்து தெளிவுப்பட்ட பிறகு தான், பையன் இறந்த பிறகு இந்த துக்கம் மா இறந்த பிறகு இந்த தேடல் ஆகும்போது தான் அந்த துன்பத்தை அனுபவிக்கும் போது இது ஒரு பிரச்சனையாக தெரிஞ்சுது எனக்கு.
அதுக்கப்புறம் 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 அப்போ தேடல் தேடல் ஆயிடுச்சு. ம்
இறந்த பிறகு தான் இந்த மாதிரி நிலையான பிறகு ஓ இதெல்லாம் இப்படி இருக்கா ஐயா சொன்ன பிறகு தான் அதனுடைய விளக்கங்கள்லாம் தெரிஞ்சுது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதுக்கப்புறம் தான் நான் ஒரு தெளிவுக்கு வர முடிஞ்சுது. நாம் தெளிவாயிட்டுமே அப்படிங்கிறதுனால நான் சொன்னோம்னா அதை எடுத்துக்கிற மாதிரி தெரியலை, கேட்க மாட்டேன்.
யார் சொன்னாலும் கேட்க மாட்டாங்க சாமி. ஏன்னா சிறு தெய்வம், அதே நேரத்தில் இந்த சிறு தெய்வங்கள் தான், அந்த சிறு தெய்வங்கள் வழிபாடு இல்லைன்னு சொன்னால் இந்நேரம் எல்லாரும் மதம் மாறிட்டு இருப்பாங்க, மதம் மாறிட்டு இருப்பாங்க.
ஆ அதை மாதிரி
அப்போ அந்த மதம் மாறாமல் தடுக்கிறது யாருன்னா இந்த சிறு தெய்வங்கள் தான்.
ஆ
ஆனால் உண்மையா அப்படின்னா சிறு தெய்வங்களை வழிபட்டு யாராவது மேல்நிலைக்கு ஞானத்தை அடைஞ்சிருக்காங்கன்னா ஒருத்தர் கூட இல்லை இல்லை.
ஆ இல்லை
ஏன் அப்படின்னா அங்கே ஞான பாதைக்கு அங்கே வேலையே கிடையாது.
இல்லை வழிபாட்டு முறை.
அது ஒரு வழிபாட்டு முறை. ஒரு கூட்டத்தை ஒரு இடத்துல ஒரு உருவத்தில் கட்டி போடுறது ஒரு வழிமுறை தான் இந்த சிறு தெய்வ வழிபாடு.
ஆ சரி சரி
சரிங்களா? ஞானத்தை அடையணும்னா இந்த சிறு தெய்வ வழிபாட்டை தாண்டி தான் போகணும்.
சரி
சரிங்களா? அப்போது அதை ஞானம் வேணாம், எனக்கு எதுவும் வேணாம், நான் ஒரு இருக்கிற வரைக்கும் நான் சந்தோஷமாக வாழணும்னா எங்கேயோ ஒரு கல்லாக இருந்தாலும் அதை நான் நம்பிக்கையோடு எனக்கு தொழுதேன்னா போதும் எனக்கு அப்படின்னு இருக்கிற மனுஷங்களுக்கு தான் இந்த சிறு தெய்வ வழிபாடு.
தொட்டணும் போதும். அதான்
அதில் ஒன்று தான் இந்த குலதெய்வ வழிபாடு வழிபாடு இப்போ நான் கடை வரல அப்படின்னாலும் அந்த குலதெய்வமும் கோச்சிக்கு போகிறதும் கிடையாது.
வழிபாடு. அதான்
ஆனால் என் மனசு எனக்கு சும்மாவே இருக்காது.
அதான்
ஐயோ அவங்களுக்கு பண்ணலையே, ஒரு சின்னதாக ஒரு தடுக்கி விழுந்தா கூட நாங்கள் போகல, இந்த வருஷம் போயிருக்கணும் போகல, அதனால தான் இப்படி ஆயிடுச்சோ அப்படின்னு என் மனசு எதை நடந்தாலும் போவாதுக்கு அந்த குலதெய்வத்துக்கு மேலே அது ஒரு காரணமாக நம்ம மனசுக்கு ஈடு கட்டும் கட்டும்.
அதான் ஆ அதான் அதான் கட்டும்.
அதனால் இது உண்மையா பொய்யானா எல்லா மகான்களும் சொன்னது ஒன்றே ஒன்று தான், சிறுதெய்வ வழிபாடு தேவையில்லாத வேலை.
அதான் அதான்
ஏன்னா அது மனுஷனுக்கு முக்தியோ மோட்சமோ எதையும் கொடுக்க போகிறதே கிடையாது.
கொடுக்கல கொடுக்கல
சரிங்களா? அது செய்ய வேண்டியதெல்லாம் அதை காமிச்சு காமிச்சு நாம உயிர் பலியை தான் கொடுத்துன்னுக்குறோம் கொடுத்துட்ருக்கோம்.
கொடுத்துட்டு வரோம்.
ஒரு நல்ல விஷயத்துக்கு பண்ணுறோமானா நல்ல விஷயத்துக்கு எதுவும் பண்ணலை பண்ணலை சாராயம் வைக்கிறோம், அது வைக்கிறோம், இது வைக்கிறோம், கடை வெட்டுறோம், எல்லா விதமான எதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு பெரியவங்க சொன்னாங்களோ அதையெல்லாம் செய்யக்கூடிய ஒரு இடமா இந்த குலதெய்வம் கோயிலை நம்ம மாற்றிக்கினே போகிறோம் மாற்றிக்கினே போகிறோம்.
பண்ணலை பண்ணலை மாற்றிட்டு வரோம்.
இப்போ இது பண்ணலாமான்னா அது தப்பு.
அதை பண்ணக்கூடாது.
இல்லை அந்த மாதிரி பண்ணாமல் விட்டால் ஏதாவது தப்பு நம்ம ஏதாவது நடந்துருமானா அந்த மாதிரி எதுவுமே நடக்காது நடக்காது.
ஆ நடக்காது நடக்காது.
ஏன்னா தெய்வன்றது ஒரே பொருள் தான்.
அதான்
அது உண்மையை நோக்கி ஞானத்தை நோக்கி தரக்கூடியது ஒன்று தான் தெய்வம்.
சரிங்க.
இந்த கடா வெட்டதுனால எந்த தெய்வமான கோச்சிக்குமானா அதுக்கு பேர் தெய்வமும் கிடையாது.
அதான்
சரிங்களா? அதனால் இந்த பயம் வந்து மனுஷனுக்கு எப்பவுமே இருக்கும் சாமி.
இருக்கும்.
எவ்வளவோ பேர் சொன்னால் வள்ளலார் சொன்னார்,
அதான்
சிறு தெய்வ வழிபாடு கூடாதுன்னு வள்ளலார் சொன்னார். ஆனால் யாராவது கேட்டாங்களா அப்படின்னா யாருமே கேட்கல கேட்கல.
கேட்கல
இது யாருமே கேட்காத கூட்டம் எப்பவுமே இருந்துன்னே இருக்கும்.
இருந்துட்டு
ஆனாலும் விடாமல் சொல்கிற மகான்கள் சொல்லிக்கினே தான் இருப்பா சொல்லிக்கினே தான் இருப்பாங்க.
சொல்லிட்டு தான் இருக்கும். அதான்
சொல்லிக்கினே இருப்பேன். அப்போ இதை மாற்றவே முடியாது, மாற்றவே முடியாது.
முடியாது.
அப்போ உண்மை புரிஞ்சால் உண்மை புரிஞ்சால் உண்மை புரிஞ்சவங்க மட்டும்தான் அந்த பாதையிலிருந்து அவங்க மேல் நோக்கி இதை வர முடியும்.
உண்மை. ம். சரி, வர முடியும்.
குலதெய்வ வழிபாட்டிலேருந்து பெருதெய்வ வழிபாட்டுக்கு வர முடியும். அது யார் வருவாங்க அப்படின்னா, ஞானம் அடையணும் முக்தி அடையணும்னு யார் தேடுறாங்களோ அவங்க தான் அங்கேருந்து இங்கே கம்மி மாறி வருவாங்க.
அதான் மாற முடியும்.
மற்ற யாருமே மாற மாட்டாங்க. அதுவே சந்தோஷமாக இருக்குது, அதுவே போதும்னு அங்கேயே இருந்துருவாங்க.
அதான்
ஏன்னா சந்தோஷமாக இருக்கிறாங்களா, கடை ஓட்டுறோம், கறி சாப்பிட்றோம், இதை விட என்ன பெரிய சந்தோஷம் சந்தோஷம் ஆ இதை விட என்ன பெருசாகுது.
சந்தோஷம். இதை விட பெருசாக என்ன இருக்கு?
அதனால் அதுவே போதும்னுக்கிறவங்களுக்கு மாற்றவே முடியாது சாமி, மாற்றவே முடியாது.
சரி சரி.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு, சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு. புன்னகைத்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு தரிசித்து ஆசி பெற நடப்பதெல்லாம் நன்று. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.